நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மாடு நேற்று தாங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்று இருக்குது. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டையில் நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு, நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. இப்போ கன்று மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு நாட்கள் தான் ஆகுது. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்றோட புகைப்படமும் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோவை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று மாடு இடமே சுழி சுத்தம், மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. நல்லா மடி செட்டில் இருக்குது. ரெண்டாம் நீத்தை விட இந்த ஈத்தில் நல்லா கறவைத்தன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகளத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 13 14 வரைக்கும் கறவை கறந்துருக்குது. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வாங்க. ஒரு இளங்கன்று மாடாக வேணும், ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும், நல்ல முகலட்சணத்தில் வேணும், வயலில் குறைஞ்சி ஒரு 4 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், கறவை வந்து ஒரு ஆவரேஜாக 12 13 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 48,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.